சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. இந்த மாதிரியான அறவேக்காடு முண்டங்களுக்கு புரிஞ்சிருந்ததுனாக்கா தாங்கள் செய்த தவறுக்கு அடுத்தோர் மேலே திரும்ப திரும்ப பழிய போடுகின்ற கரூர்ல நடந்த அந்த அசம்பாவிதத்துக்கு முக்கியமான காரணம், மூல காரணம் அயோக்கிய பயலான விஜய் அவர்களை நீங்கள் தான். உங்களுடைய சோம்பேறித்தனம் தான். வெள்ளிக்கிழமை நைட்டு நல்லா மட்டையா சரக்கு அடிச்சு விட்டு ஹேங் ஓவர் ஆகி சனிக்கிழமை காலையில உங்களுடைய ரசிகர்கள் உங்களை இன்னும் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. நரசிம்மா படத்துக்கு அப்புறமேட்டு அவருடைய ரசிகர்கள் யாரும் விஜயகாந்த் அவர்களை நடிகனாக பார்க்கவே இல்லை. தலைவனாகவே பார்த்தாங்க, தலைவனாவே கொண்டாடினாங்க, தலைவனாக ஏற்றுக்கொண்டே வாழ்ந்தார்கள். நீங்க ஒரு நடிகனா இருக்கிறதுனால உங்களுக்கு தலைவனுக்கான அந்த பக்குவமோ அந்த மெச்சூரிட்டியோ உங்களுக்கு வரவே கிடையாது. உங்களை சுத்தி நின்று கொண்டிருக்கின்ற ஆதவ் அர்ஜுனால இருந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் வரைக்கும் பாத்தீங்கன்னா யாருமே வந்துட்டு அரசியல் பக்குவம் இல்லாத அறவேக்காடுகள். நீதிமன்றத்துல நீங்க அம்பலப்பட்டு போறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவசர அவசரமா இந்த வீடியோ வந்துட்டு வெளியிடுறீங்க. உண்மையிலே வந்துட்டு உங்களுடைய ரசிகர்கள் உங்களுக்கு அக்கறை இருந்தாக்கா நடந்த சம்பவங்களுக்கு நானே முழு பொறுப்பு, சட்டத்தின் முன்னாடி நானே என்ன சரணடைகிறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை போய் சரணடைங்களை பாப்பா. ஒரு சின்ன விஷயத்தை கூட களத்தில் நிக்கிறதுக்கு துப்பு இல்லாத நீங்க உங்களுக்கு உண்மையிலே மனப்பிறழ்வு இருக்கா அப்படின்றத முதல்ல வந்துட்டு போய் நல்ல மனநல மருத்துவரை பார்த்து பரிசோதனை செஞ்சுக்குங்க. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, திருடாதே படத்துல ஐயா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் அழகான ஒரு வரிகளை வந்துட்டு எழுதியிருப்பாரு. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தெரிந்தும் தெரியாமல் நடந்திருந்தா அதை திரும்ப வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அழகான ஒரு வரிகளை வந்து கொடுத்திருப்பாங்க. இந்த பாடல் வரிகளை வந்துட்டு இந்த மாதிரியான அறவைக்காடு முண்டங்களுக்கு புரிஞ்சிருந்ததுனாக்கா தாங்கள் செய்த தவறுக்கு அடுத்தோர் மேலே திரும்ப திரும்ப பழிய போடுகின்ற அயோக்கியத்தனமான ஒரு அரசியலை வந்துட்டு பண்ணவே மாட்டாங்க. கரூர்ல நடந்த அந்த கொடூரமான சம்பவத்துக்கு அப்புறமேட்டு மூன்று நாட்கள் கழித்து நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய வருத்தத்தை வீடியோவை பதிவு செய்து வெளியிட்டிருக்க. இந்த வீடியோவில வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட வந்துட்டு தன்னுடைய தவறை திருத்திக் கொள்வதற்கான எந்த ஒரு வேலையும் செய்ய தன்னுடைய தவறை மூடி மறைப்பதற்கான எல்லா விதமான அயோக்கியத்தனத்தையும் இதுல வந்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல நடந்த அசம்பாவிதத்துக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேள்வி கேட்கிறாரு. யாரு காரணம்ன்றது மக்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்துட்டு இவரு ஆமா, கரூர்ல நடந்த அந்த அசம்பாவிதத்துக்கு முக்கியமான காரணம், மூல காரணம் அயோக்கிய பயலான விஜய் அவர்களை நீங்கள் தான். உங்களுடைய சோம்பேறித்தனம் தான். நீங்க வெளிப்படையா சொன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு நல்லா மட்டையா சரக்கு அடிச்சு விட்டு ஹேங் ஓவர் ஆகி சனிக்கிழமை காலையில கிளம்புறதுக்கு, ஏன்னா சனிக்கிழமை காலையில எட்டே முக்கால் மணிக்கு நீங்க நாமக்கல்ல கூட்டத்துல பேசியே ஆகணும் அப்படின்ற பர்மிஷன் வாங்குறீங்க. ஆனா நீங்க உங்க வீட்டுல இருந்து புறப்பட்டு ஏர்போர்ட்டுக்கு போனதே எட்டே முக்கால் மணி அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு அலட்சியமா சோம்பேறித்தனமா இருக்கீங்க. கரூர்ல நடந்த கொடூரத்துக்கு மிக மூல காரணமே உங்களுடைய சோம்பேறித்தனம் தான். உங்களுடைய சோம்பேறித்தனமும் உங்களுடைய பப்ளிசிட்டி பைத்தியமும் இந்த அசம்பாவிதத்துக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ரசிகர்கள் நீங்க கட்சியை தொடங்கிட்டாலும் அவர்கள் உங்களை தலைவராக பார்க்கவில்லை. உங்களுடைய ரசிகர்கள் உங்களை இன்னும் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களை இன்னும் நடிகனாக பார்ப்பதாலதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்துட்டு நடந்திருக்கின்றதா உண்மையான ஒரு விஷயம். ஒரு நடிகர் அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவர்கள் தங்களை தலைவனாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த விஷயத்தை வந்துட்டு தெளிவாக செய்தவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு நடிகராக இருந்த அரசியலுக்கு அவரு நடிக்கிறதுக்கு முன்னாடி அரசியல்ல கொஞ்சம் ஈடுபாட்டோடு இருந்தாரு. ஐயா என் எஸ் கிருஷ்ணனாலையும் ஐயா எம் ஆர் ராதா அவர்களாலையும் பண்படுத்தப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்குது. அப்படி இப்ப இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் பெரிய உதாரணம் சொல்றது கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்ப வந்துட்டு தன்னுடைய ரசிகர் மன்றத்தை வந்துட்டு அரசியல் கட்டத்தை நோக்கி போகணும் முடிவு செய்தாரோ அப்போது இருந்து தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்தினாரு, பக்குவப்படுத்தினாரு. உண்மையை சொன்னாக்கா நரசிம்மா படத்துக்கு அப்புறமேட்டு அவருடைய ரசிகர்கள் யாரும் விஜயகாந்த் அவர்களை நடிகனாக பார்க்கவே இல்லை, அவரை தலைவராக பார்த்தாங்க. குறிப்பாக ராஜ்யம் படத்துல இருந்து வெளிப்படையா சொன்னாக்கா விஜயகாந்த் ரசிகரை யாரும் பார்க்கல, தலைவனாவே பார்த்தாங்க, தலைவனாவே கொண்டாடினாங்க, தலைவனாக ஏற்றுக்கொண்டே வாழ்ந்தார்கள். அப்படிதான் இருந்தா. ஆனா நீங்க கட்சியை வந்துட்டு எக்ஸ்ல இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு அறிவிக்கிறீங்க, அதுவே மொத பிளாப் உங்களுது, அதுவே நீங்க நடிகர்ன்றதா காட்டுச்சு அப்படின்னு சொல்ல, அதுல இருந்து பார்த்தா உங்களுடைய ரசிகர்கள் எங்கேயுமே உங்களை தலைவனா ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஒரு நடிகனை பார்ப்பதற்கு என்ன கூட்டம் கூடுகிறதோ அந்த கூட்டம் தான் உங்களுக்கு கூடியது அப்படின்றதான் வெளிப்படையா இருக்கு. நீங்க ஒரு நடிகனா இருக்கிறதுனால உங்களுக்கு தலைவனுக்கான அந்த பக்குவமும் அந்த மெச்சூரிட்டியும் உங்களுக்கு வரவே கிடையாது. அதனாலதான் சில்லறத்தனமா ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் போல நீங்க கேரவேன்குள்ள உக்காந்து கொண்டு லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி இது பண்றது ஒரு உண்மையான பக்குவப்பட்ட தலைவனா இருந்தாக்கா கூட்டத்துல பலாயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு அக்கறை இருந்திருக்கும். அதனால என்ன பண்ணி வழியில பறித்து வரக்கூடிய தொண்டர்களையும் ரசிகர்களையோ அவர்கள் வந்துட்டு வழியை விட சொல்லி அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துக்கு போய் உரிய நேரத்துல குறைஞ்சது பார்த்தா உரிய நேரம் இல்லைனாலும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்ன பின்ன போய் அந்த தொண்டர்களை வந்துட்டு பார்த்து பேசி தங்களுடைய கருத்துக்களை வந்து பரிமாறுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, வேண்டும் என்று உங்களுடைய பப்ளிசிட்டி பைத்தியத்துக்காக மக்களை வந்து காக்க வைக்கிறீங்க. எட்டே முக்காலுக்கு உங்களுடைய ரசிகர்களை நாமக்கல்ல பார்க்க போறேன்னு சொன்ன நீங்க ஒன்னே முக்காலுக்கு அங்கேயே பார்த்து பேசுறீங்க. ஆனா கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மணில இருந்துட்டு உங்களுடைய ரசிகர்கள் உங்களை பார்க்கறதுக்கு கூடிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா காலையில இருந்து ஒரு சாப்பாடு தண்ணி இல்லாம அந்த இடத்துல இருக்க எல்லா கடைகளும் வந்துட்டு உங்களுடைய ஆட்களுடைய வேண்டுகோளுக்கு என மூடக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாச்சு. ஏன்னா உங்களுடைய ரசிகர்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பக்குவப்பட்ட மனநிலையில் ஒரு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மன பிறழ்வுக்கு உள்ளானவர்கள் போல உங்கள் ரசிகர்கள் நடந்து கொள்கிறார்கள். அதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் குறிப்பாக உங்களை சுத்தி நின்று கொண்டிருக்கின்ற ஆதவ் அர்ஜுனால இருந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் வரைக்கும் பாத்தீங்கன்னா யாருமே வந்துட்டு அரசியல் பக்குவம் இல்லாத அரைவேக்காடுகள். அது அந்த நிர்மல் குமார் எல்லாம் சொல்லவே வேணாம், அதெல்லாம் முழு பைத்தியம். அது bjp லேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கிற சில்லறத்தனமான சல்லித்தனமான கட்சி இந்தியாவில bjp. அதுல இருப்பதற்கு கூட லாயக்கற்ற மனிதன் சொல்லி தூக்கி எறியப்பட்ட ஒரு கலுசட குப்பை, அதையெல்லாம் தூக்கி பக்கத்துல வச்சிருக்கீங்க. அந்த குப்பைகளுடைய பேச்சை கேட்டு கேட்டு நீங்க வந்துட்டு அரசியல் பண்றீங்க அப்படின்னாக்கா எப்படி? உண்மையை சொன்னாக்கா நடிப்பு துறையில இருந்து கேப்டன் அவர்கள் அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்கணும்னு அவர் செய்த முதல் முக்கியமான வேலை என்ன தெரியுங்களா? அது தமிழ்நாட்டு அரசியல் மூத்த அரசியல்வாதியா இருந்தா பண்ருட்டியாரு தன்னுடைய பண்ருட்டியார் மேல வந்துட்டு ஏகப்பட்ட விமர்சனம் வந்து எல்லாத்துக்குமே இருந்தாலும் அவருடைய அரசியல் பக்குவமும் வழிகாட்டுதல் தனக்கு வேணும் அப்படின்றதுனால விஜயகாந்த் அவர்கள் ஐயா பண்ருட்டியாரு எப்பொழுதும் தன்னுடைய பக்கத்துல வைத்துக் கொண்டு அவருடைய ஆலோசனையின்படி கட்சியை வந்து நடத்துறாரு. ஆனா நீங்க யாருடைய ஆலோசனை பண்றீங்க? குடும்பங்களை பிரிச்சு அதுல வந்து கல்லா கட்டக்கூடிய புஸ்ஸி ஆனந்த், மாமனார் சொத்தை ஆட்டை போறதுக்குன்னே நேரம் பார்த்துட்டு இருக்க ஆதவ் அர்ஜுனா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுத்துக்கு உதவா சில்லற சிடி நிர்மல் குமார். இந்த மாதிரியான குப்பைகளை வைத்து கொண்டு நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா எப்படி இதாகும் அப்படின்னா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அடுத்து வந்துட்டு முக்கியமான விஷயம், இந்த வீடியோல விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிஎம் சார் உங்களை வந்துட்டு பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன என்ன செய்யுங்க, அவங்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பச்சையான அயோக்கியத்தனமான ஒரு பேச்சை வந்துட்டு பேசுறீங்க. உண்மைன்னு உங்க மனசுல ஏதாவது கொஞ்சமா இருக்குதா மிஸ்டர் விஜய் அவர்களே? நியாயம்னு ஒண்ணு ஏதாவது இருக்குதா? முதல் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாங்க? கரூரில் நடந்த சம்பவம் வந்துட்டு அசம்பாவிதம், இது வரைக்கும் யாரும் நடக்கக்கூடாது, எந்த ஒரு தலைவனும் சரி தன்னோட தொண்டனோட உயிர் போகக்கூடாது. அதாவது ஊரே உங்களை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்திய நாடுவே பாத்தீங்கன்னா உங்களை கழுவி கழுவி ஊற்றி கொண்டிருக்கிறது. இந்த கொடுமைக்கு காரணம் விஜய் அவர்களை உங்களுடைய சோம்பேறித்தனத்தாலதான், உங்களுடைய பப்ளிசிட்டி பைத்தியத்தாலதான் நீங்க வந்துட்டு இது பண்ணீங்க அப்படின்னு ஊரே கழுவி ஊத்துனதுக்கு அப்புறமேட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் யாரையும் குறை சொல்லாது, இது ஒரு தவறு அசம்பாவிதம், இது வரைக்கும் இப்படி நடந்ததுல நடந்துருச்சு, எதிர்காலத்துல இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அது நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அறிக்கைக்கு அப்புறமேட்டு அனைத்து கட்சி கூட்டங்களை போட்டு நல்ல ஒரு முடிவை எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லும் போது கூச்ச நாச்சமே இல்லாம நீங்க வந்து சிஎம் சார் பழி வாங்கன்னா என்ன என்ன வேணாலும் செய்யுங்க, நான் என் வீட்டுல ஆபீஸ்ல இருக்கின்ற மாதிரி ஓவர் சீனை போட்டு பேசுறீங்களே மிஸ்டர் விஜய் அவர்கள், எதுக்காக நீங்க இந்த அளவுக்கு சினிமா டைலாக்லாம் பேசுறீங்க? இந்த சம்பவம் குறித்து பேசக்கூடிய இந்த வீடியோல கொஞ்சம் கூட உங்களுடைய முகத்துல நடந்த சம்பவத்துக்காக எந்த ஒரு வருத்தமும் வேதனையும் துளியும் உங்களுடைய கண்களையும் தெரியல, உங்களுடைய முக பாவனைகள் எதுவுமே தெரியல. உண்மையை சொன்னாக்கா நீங்க முழுக்க முழுக்க நடிக்கிற நோக்கத்திலேயே இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கீங்க. சினிமால நடிச்ச நீங்க அதே மாதிரி டைலாக்கை வந்து உணர்ச்சி பூர்வமா பேசணும் அப்படின்னாக்கா நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள்கிட்ட வந்து கிளாப்ஸ் வரும் நீங்க நினைச்சிருக்கீங்க. ஆனா இது பிளாப். உங்களுக்கு நடந்த சம்பவம் குறித்து வருத்தமா இருக்குது, வேதனையா இருக்கு அப்படின்னாலும், இல்ல உங்க ரசிகர் மன்றத்துல இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்துட்டு இந்த சம்பவத்தால பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னாக்கா ஒண்ணு நீங்களே டிஜிபி ஆபீஸ்க்கு நேரடியா போங்க, இல்லையா சென்னை உயர் நீதிமன்றத்துக்கோ இல்ல கரூர் நீதிமன்றத்துக்கோ நீங்களே போயிட்டு கரூர்ல நடந்த சம்பவத்துக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்க எது எதுவும் சொல்லாதீங்க, நடந்து முடிந்த அசம்பாவிதத்துக்கு நானே முழு பொறுப்பேற்றுக்கிறேன், அதனால நானே சட்டத்தின் முன்னாடி சரணடைறேன்னு சொல்லிட்டு நீங்க சரணடைங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்க அதை ஏத்துக்கிட்டு போங்க. அதை விட்டுட்டு எதுக்காக வெட்டித்தனமாக ஒரு டைலாக் வந்துட்டு, அதாவது பஞ்ச் டைலாக் பேசுற மாதிரி வந்து எதுக்காக சீன்ல வந்துட்டு இந்த ஓவர் சீன் டைலாக் எல்லாம் போட்டுக்கிட்டு மக்களை வந்து திசை திருப்பலாம் நினைக்கிறீங்க? சனிக்கிழமை நடந்த சம்பவத்துக்கு செவ்வாய்க்கிழமை தான் நீங்க வந்துட்டு வீடியோ ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குது? எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான வேலைகள் பண்ணி, ஏங்க உண்மையை சொல்றீங்க, நீங்க வந்துட்டு ஷூட்டிங் போற அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மீடியா பப்ளிசிட்டியும் உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு நடிகை அப்படின்னாலும் மீடியாவுக்கு உங்களுக்கு பப்ளிசிட்டி கொடுக்கணும், எல்லா இடத்துக்கும் கொடுக்கும். நீங்க உங்க வீ டெய்லியும் உங்க வீட்டுல இருந்து போறதுக்கு சினிமா படப்பிடிப்புக்கு போகும்போது உங்களுக்கு மீடியா பப்ளிசிட்டி கொடுத்தாங்களா? கொடுக்கல. நீங்க அதுக்கான வேலைகளை செஞ்சீங்களா? ஆதவ் அர்ஜுனா மூலியமா இப்ப எப்ப நான் டெய்லியும் சினிமா ஷூட்டுக்கு போகும்போது எல்லா மீடியா கூட்டிட்டு வந்துட்டு லைவ் கவரேஜ் பண்ணுங்கப்பான்னு சொன்னீங்களா? இல்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணத்துக்கு பிரைவேட் ஜெட்ல எடுத்துட்டு போனீங்க. நீங்க அந்த திருமணத்துக்கு போயிட்டு போயிட்டு அந்த போட்டோ வெளியில வர வரைக்கும் யாருக்கும் தெரியல, ஓகேங்களா? அந்த மாதிரி இருந்தது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நடிகை த்ரிஷா அவர்கள் வீட்டு நாயை கொஞ்சத்துக்கு போனீங்களே, அன்னைக்கெல்லாம் எந்த ஒரு மீடியாக்களும் உங்க பின்னாடி வந்துட்டு எந்த ஒரு லைவும் பண்ணலையே. ஆனா நீங்க இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பரப்புரைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய இந்த ஒரு சம்பவத்துல மட்டும் எதுக்காக காலையில இருந்துட்டு விடிய விடிய வந்துட்டு உங்களுடைய வீட்டு வாசல் வந்து நீங்க போற எல்லா இடத்துலயும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களையும் சில யூடியூப் சேனல்ஸையும் வர வைத்து அவர்களை வந்துட்டு லைவா வந்துட்டு அந்த வீடியோ வந்து பண்ண சொல்றீங்க. சனிக்கிழமையான சேனல் உங்களுடைய செய்தி தர வேற எந்த செய்தியும் இல்லாத அளவுக்கு வந்துட்டு எதுக்காக ஓவர் பணம் கொடுத்து இப்படி ஓவர் பப்ளிசிட்டி பண்ணி மக்களை வந்துட்டு உங்க கூட்டத்துக்கு வர வைக்கிறதுக்கு, அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலா உங்க கூட்டத்துக்கு வர வைக்கின்ற ஒரு ட்ரிக் இது. மீடியால வந்துட்டு இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி தான் வர வைக்கிறீங்க அப்படின்னு கொள்ள, ஏங்க உங்க கண்ணு முன்னாடியே உங்களுடைய ரசிகர்கள் உங்களுடைய பஸ் முன்னாடி ஃப்ரண்ட் வீல்லயே அடிபடுறாங்க. ஆஹ் அது குறித்து கொஞ்சம் கூட உங்களுக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லை. அதுக்கு அப்புறமேட்டாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்துட்டு இல்லப்பா இதெல்லாம் சரிப்படா நான் கூட்டத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு காவல்துறை தொடர்ந்து உங்ககிட்ட சொல்றாங்கல்ல, ஏங்க இந்த இடத்துல இருந்தா பேசுங்க, இதுக்கு முன்னாடி போனீங்கன்னா பெரிய அசம்பாவிதம் நடத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு காவல்துறை பல முறை எச்சரிக்கை. இன்னைக்கு கூட வந்துட்டு கோர்ட்ல உங்க தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க, சம்பள நாள் சனிக்கிழமை, அதனால பெரும்பாலான கூட்டங்கள் வராது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமேல பச்சையா போய் சொல்லிட்டு இருக்கீங்க. கோர்ட்ல நீதிமன்றத்துல உங்களுடைய ஆட்கள் பண்ணிய அத்தனை விஷயங்களை, அதாவது அனுமதி வாங்கும்போது பண்ண அத்தனை விஷயங்களை புட்டு புட்டு வைக்கிறது காவல்துறை. நீதிமன்றத்துல நீங்க அம்பலப்பட்டு போறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு அவசர அவசரமா இந்த வீடியோ வந்துட்டு வெளியிடுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய, இப்போ நான் சொல்றோம், உண்மையிலேயே வந்துட்டு உங்களுடைய ரசிகர்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருந்தாக்கா நடந்த சம்பவங்களுக்கு நானே முழு பொறுப்பு, சட்டத்தின் முன்னாடி நானே என்ன சரணடைகிறேன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தை போய் சரணடைங்களை பாப்போம். அதை விட்டுட்டு எதுக்கு முதல்வர் மேல பழிய போட்டு நீங்க நீங்க பழி வாங்கினா என்ன பழி வாங்குவீங்க, என் ஆட்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு டைலாக் போடுறீங்க? உண்மையை சொன்னாக்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழ்நாடு முதலமைச்சராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் சென்னை மாநகராட்சியுடைய மேயராகவும் இருந்த ஐயா மு க ஸ்டாலின், இப்போதைய முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் மேல ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்துட்டு போட்டு, குறிப்பாக மேம்பால ஊழல் குற்றச்சாட்டுகளை போட்டு வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா ஆஹ் முதல் மு க ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் அனைவரோட வீட்லயும் ரெய்டு விட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வந்து காவல்துறை மேல தினம் தினம் செய்துட்டு இருந்தாங்க. உடனடியாக முதல் மு க ஸ்டாலின் அப்ப வந்து வெளிநாட்டுல இருந்து வந்த உடனே நேரடியா டிஜிபியோட ஆபீஸ்க்கு போயிட்டு ஏதோ ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் சொல்றீங்க, அவன் இதோ நானே வந்திருக்கேன், என்னை கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனா டிஜிபி ஆபீஸ்ல உக்காந்துட்டாரு. ஓகேங்களா? அந்த அளவுக்கு, ஏன்னா அவர் மேல தவறு இல்ல, என் மேல எந்த தவறு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அரசியல் பழிவாங்கலுக்காக எதுக்காக என்ன சுத்தி இருக்கவங்களை நீங்க வந்து டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி ஆபீஸ நேரடியா போயிட்டு என்ன கைது பண்ணுங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருந்தான்னு சொல்லி சொல்லும் போது இந்த விஷயம் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்ட உடனே அவங்களே ஆடி போய் இல்ல இல்ல முதல்ல அவர் அனுப்பிவிடு, இந்த சம்பவங்களை இனிமே நடக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் அந்த மாதிரிதான். அதாவது தான் மேல தவறு இல்லை அப்படின்னாக்கா ஒரு தலைவனா இருக்கிறவன் தன்னை சுத்தி இருக்கவங்களுக்கு ஒரு ஆபத்துனா முன்னாடி வந்து நிக்கணும். சினிமால வீராவசம் பஞ்சு டயலாக்க பேசிவிட்டு கூட்டத்துக்கு முன்னாடி நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியாலிட்டியில கூட்டத்துக்கூட கூட்டமா கூட இல்லாம கூட்டத்தை விட்டு விலகி ஓடி போயிட ஒரு கோழை தலைவனாக நீங்க இருந்து கொண்டு நீங்க எப்படி வந்துட்டு ஒரு சின்ன விஷயத்தை கூட களத்தில் நிக்கிறதுக்கு துப்பு இல்லாத நீங்க நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனீங்கன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக எப்படிங்க உங்களால ஃபைட் பண்ண முடியும்?
ஒரு சின்ன ரெய்டு விட்டு ரெய்டு விட்டு தான் உங்களை அரசியலுக்கு வர வச்சாங்க, அது வேற பிரச்சனை. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்க சின்னதா லைட்டா மிரட்டினாலே போதும். எடப்பாடி பழனிசாமி மிரட்டி தான் எல்லாத்தையும் காரியத்தை சாதிச்சானாக்கா உங்களை மிரட்ட கூட வேணாம், சும்மா பார்த்தாலே போதும், நீங்க எல்லாம் பணிஞ்சிடுவீங்க அப்படின்றது வெளிப்படையா தான் தெரியுது. ஆக மொத்தத்தில் திரு விஜய் அவர்கள் நீங்க வந்து சொல்றீங்க இல்லைங்களா, உங்களுக்கு எப்பவுமே டைம் டு லீட் அப்படின்றது இல்லவே கிடையாது. ஏன்னா நீங்க வந்து லீடர்ஷிப்புக்கு அன்பிட் அப்படின்றத இந்த கரூர் சம்பவம் ஒன்னே வந்துட்டு வெளிப்படையா காட்டுது. ஆகவே உங்களுடைய அரசியல் ஆசைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்து விட்டு மீண்டும் நடிக்க நீங்க போவது உங்களுக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டை வந்துட்டு பாதுகாத்துக்க உதவும். இல்லைன்னா வந்துட்டு நான் வெளிப்படையா சொல்றேன், நேர்மையான அரசியல் பண்றதுனாக்கா பண்ணுங்க, அரசியல் பண்ணலாம், எந்தெந்த விஷயத்த பண்ணணுமோ அந்த விஷயத்த பண்ணணும். முதல்ல உங்களை பழிவாகணும்னு நினைக்கிற அளவுக்கு திமுகவுக்கு வந்து நீங்க ஒர்த்தே கிடையாது. திமுகவுடைய அரசியல் எதிரி, சித்தாந்த எதிரின்னு வேற ஆட்கள் இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்துட்டு சாதாரண சில்லறைத்தனமான ஒரு நபர். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உங்களை பார்த்து திமுக பயப்படணும் அப்படின்ற அவசியமெல்லாம் இல்லை. ஆகவே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா இனியாவது திருந்துங்க. ஆஹ் திருந்தி ஆஹ் சொன்ன டயத்தால பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டால் மட்டும் போத, பெரியாரை கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வாய உதட்டளவுல சொன்னா மட்டும் போத, பெரியாருடைய கொள்கைகளை ஒரு பர்சன்டா கடைபிடிக்கணும். தன்னுடைய நேரத்தை விட அடுத்தவர்களுடைய நேரத்தையும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த நபரை வந்துட்டு நீங்க கொள்கை தலைவரை ஏத்துக்கிட்டீங்கன்னாக்கா உண்மையிலே எந்த ஒரு கூட்டத்துக்கும் நீங்க மக்களை காக்க வச்சிருக்க மாட்டீங்க, முன்கூட்டியே போய் சேர்ந்துருவீங்க. கூட்டம் நடக்கிறதுக்கு குறைந்தது அரை மணி நேரத்துக்கு முன்னாவதாக நீங்க அங்க போய் உட்காரு. பெரியாருடைய குணமே அதுதான். ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கணாக்கா நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நிப்பாங்க. அப்படிதான் பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. ஆனா அந்த பண்பு கொஞ்சம், ஏன்னா நீங்க வந்துட்டு சினிமாக்கு கால் ஷீட் கொடுக்காம அரசியலுக்கு கால் ஷீட் கொடுத்து கொடுத்து வருவதனால ஏற்படும். இப்ப வந்துட்டு வெள்ளிக்கிழமைய வந்துட்டு லேட் ஆகி கால் ஷீட் லேட் ஆகி அதுக்கு அப்புறமேட்டு நீங்க சரக்கு அடிச்சு மட்டையாகி ஹேங் ஓவர் ஆகி சனிக்கிழமை காலை எழுந்துக்க டிலே ஆனதனுடைய விளைவு நாமக்கல்ல ஏகப்பட்ட பேர் மயக்கம் போட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? நீங்க போன எல்லா கூட்டங்களும் பல பேர் மயக்கம் போட்டு, ஆனா உயிரிழப்பு வந்து கரூர்ல வந்திருக்கு அப்படின்னாக்கா காலையில இருந்து பச்சை தண்ணி கூட அங்க இருக்க மக்களுக்கு, வந்த மக்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, எதுவும் இல்ல, வேக்காடு, காத்தோட்டமான இடமே இல்லாத அளவுக்கு வந்துட்டு மக்களுடைய கூட்டம் இதாச்சுன்னா ஆக்சிஜன் சப்ளை எப்படி இருக்கும்? எல்லாம் மூச்சு திணறல் எல்லாமே ஏற்பட்டு. முதல்ல உங்களுடைய ரசிகர் மன்றத்தை ஒரு தொண்டர் அணின்னு ஒண்ணு உருவாக்குங்க. அது மூலமா இந்த கூட்டங்களை வந்துட்டு எப்படி கண்ட்ரோல் பண்ணி செயல்படுத்துறோம் அப்படிங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட தயவு செஞ்சு ட்ரைனிங் எடுங்க. முதல்ல நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது ஐயா மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் முதற்கொண்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு ஆலோசனை நடத்த, அவர்களுடைய ஆலோசனைப்படி கொஞ்சமா நடந்ததுன்னா கூட நீங்க இந்த மாதிரி சில்லத்தனமான வேலைகளை செஞ்சிருக்க மாட்டீங்க. போயும் போயும் ஆதவ் அர்ஜுனாலாம் ஒரு ஆளு, அவன் போன எந்த இடத்துலயும் உண்மையாவும் இருந்ததுல உருப்படியாவும் இருந்தாலும் உருப்படியான ஐடியாவும் கொடுத்ததில்லை. ஆஹ் அப்படிப்பட்ட அந்த நபரை எல்லாம் வைத்துக் கொண்டு நீங்க அரசு செய்வதால என்ன பிரச்சனை வந்திருக்கு முதல்ல புரிஞ்சு கொள்ளுங்க. அட்லீஸ்ட் உங்களுடைய அப்பாவுடைய பேச்சையாவது இதுல கேட்டுக்கிட்டு நீங்க ஏதாவது ஸ்கெட்ச் போட்டிருந்தீங்கன்னா கூட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தெளிவான விதைகள் வந்து கிடைச்சிருக்கும். தெளிவான ஒரு மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத அளவுக்கு இருந்திருக்கும். புசியான அந்த மாதிரி குடும்பத்தை பிடிக்கிற நாய்களை எல்லாம் பக்கத்துல வைத்துக் கொண்டு இருப்பதனாலதான் உங்களுக்கு மனப்பிறழ்வு இருக்கான்னு முதல்ல பரிசோதனை பண்ண. ஏன்னா ஓப்பனா சொல்ல, உங்களுக்கு மனநிலை பாதிப்பு இருக்கிறதுனாலதான், அதாவது நீங்க ஒரு மாஸ் ஹீரோ, ஏற்கனவே உங்களை பத்தி ரெண்டு பவுன்சர்ஸ் கொடுத்த மறைமுக வீடியோவும் இருக்குது. ஓகே, உங்களுக்கு உண்மையிலே மனப்பிறழ்வு இருக்கா அப்படின்றத முதல்ல வந்துட்டு போய் நல்ல மனநல மருத்துவரை பார்த்து பரிசோதனை செஞ்சுக்குங்க. அப்படி பரிசோதனை செஞ்சீங்கன்னா தான், ஏன்னா லைட் ஆஃப் கூட்டத்தை பார்த்து லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி அங்க வந்துட்டு அந்த ரசிகர்களை அடைகின்ற எக்ஸைட்மெண்ட்டை பார்த்து உங்களுடைய முகம் அப்ப இருக்கிற அந்த பொசிஷன் இருக்கு இல்லைங்களா, அது நார்மலான ஒரு மனிதன் இருக்கக்கூடிய பொசிஷன் கிடையாது. அது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மனப்பிறழ்வுல பாதிக்கப்பட்டவனுடைய முகபாவனையோட இருக்குது அப்படின்றத வெளிப்படையா புரிந்து கொள்ளுங்க. தயவு செய்து நல்ல மனநல ஆலோசகரை சந்திச்சு ஆலோசனை பெறுவதற்கான வழி வேற, குடும்பத்தை விட்டு நீ பல காலமா பிரிந்திருக்கீங்கன்ற அப்படின்ற தகவல்களா இருக்கிறதுனால உங்களுக்கு மனப்பிறழ்வுலதான் இந்த மாதிரியான கோளாறுகள் வந்திருக்குமோ சந்தேகமா இருக்கு. ஆனா நல்ல மனநல மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று மனநலம் அடைந்த பிறகு நீங்க அரசியலுக்கு வருவதை குறித்து யோசித்து முடிவு பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க உங்க தொண்டர்களை அரசியல் படுத்துவதை விட அரசியலில் பக்குவப்படுத்த முதல்ல நீங்க அரசியல பக்குவமாகுங்க மிஸ்டர் விஜய் அவர்களே. அப்படிதான் நீங்க அரசியல பக்குவமாகனாக்கா ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் போன்ற நபர்களை எல்லாம் முதல்ல உங்க பக்கத்துல இருந்து விரட்டி விடுங்க அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளுங்க. என்ன நடக்குது என்பதை குறித்து பொறுத்து வந்து பார்ப்போம். தொடர்ந்து நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?